வணக்கம். congress மூத்த தலைவர் சாம் பிட்ரோடாவின் அறிக்கை குறித்து அக்கட்சியுடன் கூட்டணியில் உள்ள திமுகவிடம் பிரதமர் மோடி கேள்வி எழுப்பியுள்ளார். நாடாளுமன்ற மக்களவைத் தேர்தலில் மூன்று கட்ட வாக்குப்பதிவுகள் நடந்து முடிந்துள்ளன. நான்காம் கட்ட வாக்குப்பதிவை முன்னிட்டு அரசியல் கட்சி தலைவர்கள் தீவிர வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டு வருகின்றனர். இந்த சூழலில் தென்னிந்திய மக்களை congress மூத்த தலைவர் சாம் பிட்ரோடா சொன்ன கருத்து பெரும் சர்ச்சையை ஏற்படுத்தியுள்ளன. தேசிய அளவில் விவாத பொருளாகவும் மாறியுள்ளது. பிரதமர் மோடி அதனை குறிப்பிட்டு congress கூட்டணி கட்சியான திமுகவிற்கும் அதன் தலைவர் ஸ்டாலினுக்கும் சவால் விடுத்துள்ளார். மத்திய பிரதேசத்தில் தேர்தல் பரப்புரையில் ஈடுபட்ட பிரதமர் மோடி காங்கிரசின் மூத்த தலைவரும் இளவரசர் ராகுல் காந்தியின் மிகப்பெரிய ஆலோசகரும் கூறியது மிகவும் வெட்கக்கேடானது. வடகிழக்கு மக்கள் சீனர்கள் போல் இருப்பதாக congress கருதுகிறது. இது போன்ற விஷயங்களை எந்த நாடும் ஏற்றுக்கொள்ளுமா? தென்னிந்திய மக்கள் ஆப்பிரிக்க மக்களை போல் இருப்பதாக congress நினைக்கிறது. இது போன்ற கருத்து ஏற்க முடியுமா என்று கர்நாடகா மற்றும் தெலுங்கானா congress முதல்வர்களிடம் கேட்க விரும்புகிறேன். முதலமைச்சர் மு க ஸ்டாலின் தமிழக கலாச்சாரம் குறித்து அடிக்கடி பேசுகிறார். ஆனால் தமிழர் சுயமரியாதைக்காக congress உடனான உறவை முறித்துக்கொள்ள அவருக்கு தைரியம் இல்லை. தமிழ்நாட்டின் கலாச்சாரம் பற்றி தொடர்ந்து பேசும் தமிழக முதலமைச்சரிடம் கேட்க விரும்புகிறேன். இவ்வளவு பெரிய குற்றச்சாட்டை கருத்தில் கொண்டு தமிழர்களின் சுயமரியாதைக்காக congress உடனான கூட்டணியை திமுக முறித்து கொள்ளுமா? அதற்கு அவர்களுக்கு தைரியம் இருக்கிறதா என கேள்வி எழுப்பியுள்ளார்.